ஹலோ வணக்கம், நான் உங்கள் மதன். நம்ம இந்த பதிவில் Aare falls பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ஃபால்ஸுங்க. அதே மாதிரி தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக கொட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஃபால்ஸுங்க. அப்படி இப்படின்னு கதை சொல்கிறதுக்கு நான் இங்கே வரலைங்க. இந்த ஃபால்ஸ் வந்து ஒரு நார்மலான ஃபால்ஸ் தான், கொஞ்சமாக தான் தண்ணி வரும்.
சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல பிச்சு பிச்சு பிக்காளி
இந்த ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து ஒரு 110 120 கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த ஃபால்ஸை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Madhan's Diary channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நாங்கள் ஆரே ஃபால்ஸுக்கு போகலான்னு பிளான் பண்ணி 6 மணிக்கெல்லாம் நாங்கள் கிளம்பிட்டோம்.
ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு. ஒரு மனுஷன் ஒரு தடவை வந்தாச்சுன்னா அப்படியே கப்புன்னு யூஸ் பண்ணிக்கணும், புரியுதா?
காலையிலே கிளம்பும்போது ரிஃப்ரெஷ் ஆகணுன்ட்டு ஒரு டீயை போட்டுட்டு இங்கேருந்து நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.
வருவண்ணே, போங்கண்ணே.
அவ்வளோதாங்க, வண்டியில் ஏறி உக்காந்து தான் தாமதம். சும்மா அண்ணன் கில்லி விஜய் மாதிரி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த ஆரே ஃபால்ஸுக்கு நாங்கள் எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டுலேருந்து காஞ்சிபுரம், அரக்கோணம், அப்படி பிச்சாட்டூர்லேருந்து நாகலாபுரம் போய் அங்கேருந்து ஆந்திரா பார்டரில் இருக்கக்கூடிய இந்த Aare falls போய் சேர்ந்துட்டோம். ஃபோனை எடுத்து வீடியோ ஷூட் பண்ணலாம்னு நினச்ச உடனே எங்காலும் உடனே கையிலேயே தலையெல்லாம் வார ஆரம்பிச்சிட்டாரு.
என்ன அழகுன்னு சொல்லி காரியத்தை கரெக்ட் பண்ணிக்கலான்னு பாக்குறியா? நான் அழகுன்னு உலகத்துக்கே தெரியுமே.
ஒரு வழியாக ஃபோனில் எல்லாரையுமே கவர் பண்ணியாச்சு. காலையில் டிஃபன் வந்து காஞ்சிபுரத்தில் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு நாங்கள் முன்கூட்டியே பிளான் பண்ணிட்டோம். அதனால் காஞ்சிபுரம் வந்த உடனே நாங்கள் ஏகாம்பரநாதர் கோயில் ஏற்ற மாதிரி ஒரு ஹோட்டல் இருந்தது. அந்த ஹோட்டலில் சாப்பிட்லான்னு உட்காரும் போது அங்கே சப்ளை ரொம்ப கம்மியாக இருந்ததுனால வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால் நாங்கள் 2 இட்லி மட்டும் சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பிட்டோம்.
2 இட்லிக்கு இவ்வளோ பில்டப்பா?
அதுக்கப்புறமா ஹைவேஸில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது திருமால்பூர் பக்கத்தில் ஒரு ஹைவேஸில் ஒரு சின்ன கடை இருந்தது.
வடையா மசால் வடை, மசால் வடையா
ரொம்ப ரீசனபிளாக இருந்தது. அதே சமயத்தில் நல்லாவும் இருந்ததுங்க.
அருஞ்சுவை நாக்கில் உட்கார்ந்து நடனம் ஆடுது.
ஏன் திமுங்களம் என்ன சா ஊர்வலமா போற? கொஞ்சம் வேகமா தான் போயேன்.
வாத்தியாரே, இந்த வண்டி அவ்வளவுதான் போகும்.
ஏன்டா வண்டி பிக்கப் சரியில்லைன்னு போன வாரம் தான்டா 8000 ரூபாய் வாங்கி சர்வீஸ் பண்ணீங்க.
அது அந்த வண்டிக்கு என்ன ஸ்பீடா போகுது பாத்தீங்களா?
ஆந்திரா என்ட்ரு ஆகிட்டோம். பாருங்கள், எங்கே பார்த்தாலுமே பேனர் தெலுங்கில் தான் இருக்குது. இப்படியே வண்டியில் வந்துகிட்டே இருக்கும்போது எங்கள் நண்பர் வந்து இதுக்கு முன்னாடி Aare falls பார்த்துட்டு அவர் தான் எங்களை கூப்பிட்டு போகிறாரு. அது போகிற வழியில் கரும்பு தோட்டத்தை பார்த்துட்டு பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் நெல் வளர்ந்துருக்கு பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கதை விட்டார் பாருங்கள். எங்களுக்கு சிரிப்பு தாங்க முடியலங்க.
என்ன சிவா இது? ஏதோ சொல்லு சிவா. தேக்கா?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
மாதுளம்பழமா எங்க காய்ச்சிக்குது?
ஃபுல்லா மாதுளை செடிங்க.
தெளிஞ்சு போச்சு தெளிவா. எப்ப நெல்லை பார்த்தோனோ அப்பதான் தெரிஞ்சு போச்சு.
நான் கூட ஹைபிரிட் நெல்லு தான் உங்களுக்கு.
ஐயோ. பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
ஒரு சின்ன குக்கிராமத்துக்குள்ளே போகிற மாதிரி தாங்க அந்த ஆரே ஃபால்ஸுக்கு போகணும். அந்த ஒத்தையடி பாதை பார்த்தீங்கன்னா ரொம்ப கரடுமுரடாக தான் இருக்குது. இதுக்கப்புறமா நீங்கள் ஒரு 1.5 கிலோமீட்டர் நீங்கள் போனீங்கன்னா அங்கே ஒரு செக் போஸ்ட் வந்துடும். அந்த செக் போஸ்ட்டு தான் வந்து இந்த ஆரே ஃபால்ஸுடைய மெயின் என்ட்ரன்ஸு. இந்த செக் போஸ்ட்டில் நீங்கள் நிறுத்திட்டு அங்கே வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் டிக்கெட் வாங்கிக்கணும். இங்கே ஒரு ஆளுக்கு வந்து 50 ரூபா டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் வண்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா வண்டிக்கு வந்து 300 ரூபா டிக்கெட் ஃபேர் பண்ணுறாங்க. நாங்கள் மொத்தம் 6 பேர் போனதுனால எங்களுக்கு 300 ரூபா, அது மட்டும் இல்லாமல் வண்டிக்கு ஒரு 300 ரூபா, மொத்தம் 600 ரூபா எங்களுக்கு ஆச்சு. இதுக்கப்புறமா வந்து ஒரு கிலோமீட்டர்லேருந்து 2 கிலோமீட்டர் நீங்கள் உள்ளே போகணும். அங்கே போனீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த கார் பார்க்கிங் இருக்கக்கூடிய இடம் இருக்குது. அங்கே தான் நீங்கள் கார் நிறுத்திட்டு அதுக்கப்புறமா உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இந்த கார் நிறுத்துகிற இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக அழகாக ஷெட் போட்டு நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. 2022க்கு மேலே தான் படிப்படியாக ஒவ்வொன்றா வந்து ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம நண்பர் சொன்னார். பார்க்குறதுக்கே ரொம்ப நீட்னஸாக இருக்குது. அதே மாதிரி லேடிஸ் ஜென்ட்ஸ் அவங்கவுங்க ட்ரெஸ் மாற்றுறதுக்கு தனியாக ஒரு இடமும் ரூம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அது இல்லாமல் பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸும் இந்த கார் பார்க்கிங் ஏரியாலேயே இருக்குது. இந்த இடத்துல காரை நிறுத்திட்டு நம்ம இதுக்கப்புறமா வந்து இந்த ஃபாரஸ்ட் வழியாக, அந்த காட்டு வழியாக நம்ம நடந்து போகணும். நாங்கள் இங்கேயே நிறுத்திட்டு எங்களுக்கு உண்டான பேக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த மலை தெரியுது பார்த்தீங்களா, அந்த மலையுடைய அடிவாரத்தில் தான் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே தான் வந்து அந்த ஃபால்ஸ், Aare falls இருக்குது அப்படின்னாங்க. அதை நோக்கி நம்ம இப்போ கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.
இந்த கார் பார்க்கிங் ஆனது அந்த Aare ஃபால்ஸுக்கு போய் சேர்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3.5-4 கிலோமீட்டர்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே ஒரு பேனர் வச்சுருக்கிறாங்க, அந்த Aare falls போய் எப்படி சேர்றது, அங்கே வழியில் என்னென்ன இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்ற மாதிரி சின்ன ஒரு ரூட்டு மேப்பை வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் இங்கே வந்து சேரும்போதே மணி 12 ஆயிடுச்சு. அந்த மெயின் ஃபால்ஸுக்கு வந்து 1 மணி வரைக்கும் தான் அலோடாக, அதுக்கு மேலே அலோடு கிடையாதான். அதனால் வந்து நாங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகணும்னு சொல்லிட்டு வேகமாக நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த ஃபால்ஸுக்கு போகிற பாதையெல்லாம் பார்த்திங்கன்னா மண் தரையாக தாங்க இருக்குது. அதுக்கு மேலே கல்லெல்லாம் புதைச்சி ஒரு சின்ன வழி மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. அந்த வழியில் தான் நம்ம அந்த ஃபால்ஸுக்கு போகணும்.
ப்ரோ வாட்டர் இருக்கா?
ஃபுல்லாக இருக்கு. Okay, thank you, thank you.
என்னது இது? இன்னைக்கு ஊருக்குள்ள ஒரு வேலையும் காணா, ஊரே ஒரே மயான காட்சி அளிக்குது. தனியா வர்றதுக்கு பயமாத்தாப்பா இருக்கு.
1 மணிக்குள்ளே ரீச் ஆகிடணும். இல்லைன்னா அங்கே செக்யூரிட்டி இருக்கிறாங்க. அந்த செக்யூரிட்டி வந்து அந்த மெயின் ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் நாங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இங்கேருந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நடக்க ஆரம்பிச்சிட்டோன்றதை விட நாங்கள் ஓட ஆரம்பிச்சிட்டோம் தான் சொல்லணும். அவ்வளோ வேகமாக நாங்கள் போக ஆரம்பிச்சிட்டோம். ஒரு 1 கிலோமீட்டர் தூரம் வந்துட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அந்த மலை அடிவாரத்தில் வந்துடுறோங்க. அங்கேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு உணர்வு வர ஆரம்பிச்சிடுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா சுற்றிலும் மரங்கள் தான். அந்த மரங்களுக்கு நடுவில் நம்ம போகிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் வந்து எந்த ஒரு பயமும் இல்லைங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய லேடிஸ் வந்து இங்கே நிறைய பேர் வராங்க. லேடிஸ் மட்டும் இல்லைங்க, ஃபேமிலியோடு வராங்க. ஸோ இந்த ஃபால்ஸ் வந்து எல்லாருக்குமே ஒரு பரிச்சயமான ஃபால்ஸாக தான் தெரியுது.
ஆஹா, இன்னமும் இந்த வட்டாரத்துக்குள்ளேயே சுத்துறமே. ஒரு மணி நேரமா நடந்திருக்கேன், இங்கனக்குள்ளேயே தெரிஞ்சா என்ன அர்த்தம்? வீடு போய் சேர்றதுக்கு எப்படி ஒரு மாசம் ஆகும் போல் இருக்கே ஐயா.
இன்னும் கொஞ்சம் தூரம் போன பிறகு உங்களுக்கு அங்கேயே வந்து நவகங்கான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு நீரோடை இருக்குங்க. அந்த இடத்துல வந்து நிறைய பேர் ஃபேமிலியோடு உக்காந்துட்டு அங்கே குளிக்கிறாங்க. அதுவும் வந்து குளிக்கிறதுக்கு ஒரு ஏற்றமான இடமா தான் தெரியுது. இருந்தாலும் நம்ம மெயின் ஃபால்ஸை பார்க்கணும் அப்படின்றதுனால நாங்கள் வந்து அதை கடந்து வேகமாக ஓட ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் அந்த அருவி கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இரும்புலேயே செய்யப்பட்ட ஒரு படிக்கட்டு அமைச்சிருக்கிறாங்க. அந்த படி வழியாக நீங்கள் இறங்கி அந்த மெயின் ஃபால்ஸுக்கு நீங்கள் போகணும்.
அவ்வளோதாங்க, நம்ம அருவிக்கிட்ட வந்துட்டோம். இந்த அருவி பார்த்திங்கன்னா இதுதான் வந்து முதல் அருவின்னு சொல்லுவாங்க, ஃபஸ்ட் அருவி. இதுக்கப்புறமா இன்னொரு அருவி இருக்குது. அதுக்கு வந்து இன்னும் ஒரு மலைக்கு மேலே போகணும். அந்த அருவிக்கு எங்களுக்கு அலோவ் பண்ணலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே வரும்போதே மணி 1:15 ஆயிடுச்சு. ஆக்சுவலி 12:50க்கெல்லாம் அந்த வழியை வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க, செக்யூரிட்டி மேலே அனுப்ப மாட்டேன்றாங்க. அதனால் வந்து எங்களால் அங்கே போக முடியல. அதனால் நாங்கள் இந்திய ஃபால்ஸில் வந்து குளிச்சுட்டு அப்படியே நாங்கள் திரும்ப ஆரம்பிச்சிட்டோம். இந்த முதல் அருவி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 அடி ஆழம் உள்ள ஒரு குளம் மாதிரி இருக்குங்க. அந்த மேலேருந்து ஊற்றக்கூடிய அந்த அருவி தண்ணி வந்து இந்த குளத்துல தேங்கி அதுக்கப்புறமா வடிஞ்சு நீரோடையாக போயிட்டுருக்கு. அந்த மாதிரி தான் இந்த இடம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 அடி ஆழம் இருக்கிறதுனால வந்து நீச்சல் தெரிஞ்சவங்க மட்டும்தான் அந்த குளம் மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல வந்து இறங்கி நீச்சல் அடிக்க முடியும். நீச்சல் தெரியாதவங்களுக்கு ஒரு கயிறு மாதிரி ஒன்று கட்டி கொடுத்துருக்குறாங்க. அந்த ரோப்பை தாண்டி அவங்க போகக்கூடாது. அந்த ரோப்பை பிடிச்சிக்கிட்டு அப்படியே ஒன்றா அவங்க நீச்சல் அடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே நீச்சல் தெரியாதவங்களுக்கு வந்து ஸ்விம்மிங் ஜாக்கெட் தராங்க, அந்த பலூன்ஸ் தராங்க. இதில் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு கூட நீச்சல் அடி தெரியாதவங்க வந்து நீச்சல் அடிச்சுட்டு போயிட்டு வரலாம். ஆனால் அது வந்து இங்கே காசு கொடுத்து நம்ம வாங்கணும். அதுக்கப்புறமா நம்ம நீச்சல் அடித்து முடித்து எல்லாம் என்ஜாய் பண்ண பிறகு அவங்கக்கிட்டே வந்து அதை கொடுத்துட்டு வரணும். அதுக்கு ஒரு ஆளுக்கு 50 ரூபா வாங்குறாங்க. ஆனால் நீங்கள் இந்த ஸ்பாட்டுக்கு வரணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 8 மணிக்கெல்லாம் இந்த ஸ்பாட்டை ரீச் ஆகிற மாதிரி வந்தீங்கன்னா இந்த இடம் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இருக்காதுங்க, வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா தண்ணி வந்து அவ்வளோ தெளிவாக உள்ளே இருக்கக்கூடிய எல்லாமே அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிற மாதிரி இருக்குங்க. இப்போ இவ்வளோ ஜனம், அதுவும் இல்லாமல் இன்றைக்கி லீவுன்றதுனால வந்து இவ்வளோ ஜனங்க இருக்கிறதுனால அந்த தண்ணியே வந்து கலங்கலாக இருக்குது. இது மார்னிங் நீங்கள் ஃபஸ்ட்டாலாக வந்து இந்த குளத்துல இறங்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஃபீலே வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடியே என் நண்பர் வந்து இந்த இடத்த வந்து ஏற்கனவே பார்த்துருக்கிறார் அந்த மாதிரி. அதனால் வந்து அவருக்கு இந்த டைமில் நாங்கள் போனது பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. இன்னொரு டைம் நம்ம முதல் ஆளாக நம்ம இந்த இடத்துல வரணும், அப்படி வரும்போது இந்த இடத்த பார்க்கும்போது அது வேறு மாதிரி ஒரு ஃபீலை உணர்த்தும் அப்படின்னு நம்மக்கிட்ட சொன்னார். இருந்தாலும் நாங்களும் இந்த இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்றதுனால வந்து எல்லா மக்களோடு சேர்ந்து குளித்து என்ஜாய் பண்ணிவிட்டு மேலே கரையேறி வந்தோம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 1, 1:30 மணிக்கு நல்ல வெயிலுங்க. ஆனால் அந்த தண்ணி பார்த்திங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குதுங்க. ரொம்ப ஐஸில் இருக்கிற மாதிரி இருக்குது இந்த தண்ணி, அவ்வளோ சில்லுன்னு இருக்குது. ஜனங்க வந்து களையவே இல்லைங்க. ஒரு 3 மணி 4 மணி வரைக்கும் இந்த அருவியில் குளிச்சுட்டே இருந்தாங்க. நாங்களும் ஒரு 2 மணி நேரம் வந்து அந்த அருவியில் குளித்து ஆட்டம் போட்டோம்.
அந்த அருவி வரக்கூடிய அந்த இடத்துக்கு நாங்கள் போய் அந்த அருவியில் வந்து தலை முங்கி குளிக்கலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பாறை முழுவதுமே வந்து ரொம்ப வழவழப்பானதாக இருக்குதுங்க. அதில் ஏறுறதுன்றது ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் வந்து ஏறுறாங்க. லேடிஸுங்களும் கூட அதில் ஏறி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு ஏறுறாங்க. சில பேர் ஸ்கிட்டாகி அதில் விழுறதும் நான் பார்த்தேன். அதனால் வந்து அந்த இடத்துல போகிறதுன்றது வந்து ரொம்ப ஆபத்தான விஷயந்தான். இருந்தாலும் எல்லாரும் அதை பார்க்கணும், அந்த இடத்துல வந்து குளிக்கணும் அப்படின்றதுனால வந்து அந்த ரிஸ்க் எடுத்து அது மேலே போய் ஏறி குளித்து ஆட்டம் போடுறாங்க. என்னை கேட்டால் நீச்சல் தெரிஞ்சவங்க மட்டும் அந்த இடத்துக்கு போகலாம். அதுவும் லேடிஸுங்க வந்து அது மேலே ஏறி போய் குளிக்கிறதுன்றது ரொம்ப ரிஸ்க்கான விஷயந்தான். ஏனால் தவறிச்சுன்னா நிச்சயமாக அது பின்மண்டியில் அடிபட்டு ரொம்ப பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால் கூடுமான வரைக்கும் லேடிஸுங்க வந்து இந்த குளம் மாரி இருக்கக்கூடிய தண்ணியிலேயே குளிச்சுட்டு ஆட்டம் போடலாம். நீங்கள் அருவியில் குளிக்கிற மாதிரி நினச்சிங்கன்னா நிச்சயமாக அது இந்த ஃபால்ஸுக்கு செட் ஆகாது. நீங்கள் குற்றாலம் இந்த மாதிரி இடத்துல நின்று அருவி கொட்டுற இடத்துல நீங்கள் அதில் குளிக்கலாம். இந்த இடம்ன்றது வந்து எங்கள் பாறை மேலே ஏறி தான் ஒரு ஸ்டெப் போய் தான் நீங்கள் அங்கே போய் குளிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இதில் ஏறினீங்கன்னா கால் ஸ்கிட்டாகி விடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்படி ஸ்கிட்டாகி நீங்கள் விழுந்துட்டீங்கன்னா உங்கள் பின்மண்டையிலையோ இல்லை எங்கேயாவது அடிபட்டுருச்சுன்னா உடனடியாக உங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிறதுக்கும் இங்கே ஃபெசிலிட்டி கிடையாது. ஏன்னா கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் நீங்கள் வந்து அந்த கார் பார்க்கிங் ஏரியா வரைக்கும் போகணும். அதே மாதிரி இந்த குளம் மாதிரி இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து காலை வச்சிங்கன்னா நிறைய மீன்கள் வந்து அந்த காலில் வந்து கடிக்கிறத நீங்கள் பார்க்கலாம்.
நல்ல வேலைடா இருந்த. சும்மா அருமையா கடிச்சுக்குது மீன் என் காலை.
அக்குபஞ்சர் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நிறைய மீன்கள் வந்து அந்த காலை கடிக்கிறதை நீங்களே பார்க்கலாம், அவ்வளோ தெளிவாக தெரியும். தமிழ்நாடு ஆந்திரா பார்டரில் இந்த ஃபால்ஸ் இருக்கிறதுனால வந்து தமிழ்நாடு மக்கள் மட்டும் இல்லைங்க, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிராவில் வந்து கூட நிறைய பேர் வந்து இந்த ஃபால்ஸை வந்து குளிக்க வராங்க. இந்த அருவியுடைய இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, மற்ற அருவிகள்லாம் பார்த்தீங்கன்னா குற்றாலம், மற்ற இருக்கக்கூடிய குருளி ஃபால்ஸ் இந்த மாதிரி அருவிலாம் போயிருக்கும் போது நாங்கள் பார்த்துருக்கிறது என்னென்னா, மெயின் அருவியில் மட்டும்தான் உங்களால் குளிக்க முடியும். மற்ற எந்த அருவியிலுமே உங்களால் வந்து அந்த அருவி எங்கே போய் முடியுதுன்றது கூட உங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த Aare falls பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடக்கம் முதல் கொண்டே நீங்கள் வந்து அந்த ஃபால்ஸ் போகிற ஓடையை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே போகலாம். குழந்தைங்க முதல் கொண்டு பெரியவங்க வரைக்கும் உட்காந்து குளிக்கிற மாதிரி அழகழகாக ஒரு 2-3 இடங்கள் இருக்குங்க. அந்த இடங்கள்ல நிறைய லேடிஸுங்க அவங்க ஃபேமிலியோட சின்ன சின்ன பசங்களை வச்சுக்கிட்டு குளிக்கிறாங்க. ஸோ இந்த ஆரே ஃபால்ஸை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஸ்பெஷல் விஷயம் தான் சொல்லலாம். ஏன்னா நிறைய ஃபால்ஸில் நீங்கள் போயிருப்பீங்க, அங்கே மெயின் அருவியில் மட்டும்தான் தலையை வச்சு நம்ம குளிச்சுட்டு அதோட வந்துட்டுருப்போம். இந்த மாதிரி தண்ணியிலேயே உட்காந்து நம்ம ரிலாக்ஸாக வந்து டைம் பாஸ் பண்ணுறதுக்கு மாதிரியான ஒரு அருவி எங்கேயுமே இல்லைங்க. இந்த ஆரே ஃபால்ஸு அந்த மாதிரியான ஒரு அற்புதமான அருவிங்க. நீங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இந்த அருவி என்ஜாய் பண்ணுவீங்க.
அப்படியே அங்க போலாம் கோயிலாண்ட.
இந்த அருவியை ஒட்டின மாதிரியே ஒரு கோயில் இருக்குங்க. இந்த கோயில் சின்ன ஒரு குகை கோயில், சிவன் கோயில் மாதிரி தெரியுது. இந்த கோயிலில் நாங்களும் போய் பார்த்துட்டு சாமி கும்பிட்டு வந்தோம். நீங்களும் போகும்போது இந்த கோயிலை ஒரு முறை பார்த்துட்டு வாங்க. இந்த கோவிலில் பூஜாரியெல்லாம் இல்லைங்க. இந்த உள்ளூர் மக்கள் வந்து இந்த அருவிக்கு குளிக்க வரும்போது இந்த கோயில்லையும் வந்து சாமி கும்பிட்டு தேங்காயெல்லாம் உடச்சி அர்ச்சனை பண்ணிட்டு போகிறாங்க. அதை நாங்கள் பார்த்தோம். நம்ம வந்து புதுசான்றதுனால வந்து இந்த கோயிலை மட்டும் பார்த்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். நீங்கள் இந்த ஃபால்ஸுக்கு வரும்போது மதியம் டைமில் சாப்பிட்றதுக்கு நீங்கள் சாப்பாடு கம்பல்சரி கட்டிட்டு வரணும். இன்கேஸ் நீங்கள் கட்டிட்டு வராதவங்க இங்கே இருக்கக்கூடிய ஒரே ஒரு சின்ன மினி ஹோட்டல் மாதிரி இவர் வச்சுருக்கிறாரு. இவர்கிட்ட நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அவரே செஞ்சு வச்சுருவார். அதுக்கப்புறமா நீங்கள் அங்கே போய் சொல்லி சாப்பிட்டுக்கலாம். இவருடைய நம்பரை நான் டிஸ்பிளேல தரேன். அவர் நம்ம நம்பரை நோட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு பிரியாணியோ இல்லை நார்மல் ரைஸோ கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி எத்தனை பேருன்னு சொல்லிட்டிங்கன்னா அவர் ஆர்டர் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருவார். அங்கே போகும்போது நீங்கள் பேமெண்ட்டை கொடுத்து உங்களுக்கு தேவையான சாப்பாடை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். அவ்வளோதாங்க. Aare falls குளித்து முடித்த பிறகு நேராக நாங்கள் கார் பார்க்கிங் வந்து சேர்ந்தாச்சு. இதுக்கப்புறமா செங்கல்பட்டுக்கு கிளம்புறதுக்கு நாங்கள் எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். நீங்களும் இந்த ஆரே ஃபால்ஸுக்கு ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக 8 மணிக்கெல்லாம் இந்த கார் பார்க்கிங்காண்ட வந்து ரீச் ஆகிடணுங்க. அப்போ தான் நீங்கள் அந்த ஆரே ஃபால்ஸில் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வர முடியும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.